அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? நட்பு ஆராய்தல் என்ற அதிகாரத்திலிருந்து 794வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இந்த உறவினர்கள்லாம் அடிக்கடி வீட்டுக்கு வந்து வந்து பல பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. அப்புறம் வந்து பணம் கேட்பாங்க, கொடுப்பாங்க. அப்போது சில பெரியவர்கள் சொல்லுவாங்க, கொடுத்து கொடுத்து உறவு கொண்டாட முடியுமா? கொடுத்தாதான் உறவு, கொடுத்து கொடுத்து உறவு கொண்டாட முடியுமான்னு சொல்லுவாங்க. வள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, கொடுத்து கூட நட்பை கொண்டாடலான்றார். நல்ல நண்பனாக இருந்தால் பொருள் கொடுத்தும் அந்த நட்பை நீ பாதுகாக்க வேண்டும்ன்றார். அது எப்படிப்பட்ட நண்பனே? நல்ல குடும்பத்திலிருந்து பிறந்து வந்து தான் செய்கிற பழிபாவங்களுக்கு அஞ்சுகின்றவனை, தன்னிடத்தில் சின்ன குற்றம் இருந்தால் கூட யாராவது சுட்டி காட்டினாலும் அதுக்காக அஞ்சுகின்றவன், பிறரிடத்தில் பழிபாவங்களை வராமல் பாதுகாத்துக் கொள்ளவன், அப்படி வந்தால் அதற்காக அஞ்சுகின்றவன், வருத்தப்படுகின்றவன், அதை செய்கிறதுக்கு பழிபாவங்களை செய்வதற்கு அஞ்சுகின்றவன், அச்சப்படுகின்றவன், அப்படிப்பட்ட உயர்ந்த குணமுடையவனை நீ பொருள் கொடுத்தாலும் அவனை கொடுத்தாகிலும் அந்த நட்பையை நீ விட்டுவிடக்கூடாது. ஏன்னா அப்படிப்பட்ட ஆளும் கிடைக்கிறது கடினம். நல்ல நண்பர்கள் கிடைப்பது மிகவும் கடினம். நண்பர்கள் நிறைய பேர் கிடைப்பாங்க. ஆனால் நம்மை புரிந்து கொண்டு நம்முடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து, நம்முடைய ஏற்றத்தில் மகிழ்ச்சி அடைந்து, நம்முடைய தாழ்ச்சியில் வருத்தப்பட்டு, நாம் அடைகின்ற மகிழ்ச்சியில் அவரோடும் அவர் நம்மோடு சேர்ந்து அவரும் மகிழ்ந்து, நமக்கு வருகின்ற துன்பத்தில் அவரும் சேர்ந்து பங்கு கொண்டு துன்பமடையக்கூடியவன் தான் சிறந்த நண்பன். அப்படிப்பட்ட நண்பர்கள் கிடைப்பார்களா? கடினம்தான். நாம் எவ்வளோ கொடுக்குறோமோ, எவ்வளோ செலவு பண்ணுறோமோ அது வரைக்கும் நண்பர்கள் இருப்பாங்க. நாம் செலவு பண்ணுறதை குறைச்சோம்னா நண்பர்கள் சில பேர் போயிடுவான். அப்போ வேறு நோக்கத்தோடு நம்மக்கிட்ட வந்து பழகுறாங்கன்னு அர்த்தம். வள்ளுவர் என்ன சொல்கிறாரு? நல்ல நண்பர்களாக இருந்தால் நீ செலவு பண்ணி கூட அவங்களுக்கு நிறைய பொருட்களை கொடுத்து கூட நீ நட்பை கொள்ள வேண்டும்ன்றார். குடி பிறந்து, நல்ல குடும்பத்தில் பிறந்து, தன்கண் பழிநாணுவானை, தன்னிடத்திலே தான் பழி பாவங்களை செய்வதற்கு அஞ்சக்கூடியவனை, அச்சப்படுகின்றவனை. அப்படின்னா என்ன அர்த்தம்? அதெல்லாம் செய்ய மாட்டான், அவன் நல்ல தன்மையோடு இருப்பான்னு பொருள். தன்கண் பழிநாணுவானை, குடிப்பிறந்து தன்கண் பழி நாணுவானை கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு. அவனுக்கு பொருள்களை கொடுத்தாவது அவனுடைய நட்பை கொள்ள வேண்டும், நட்பினை நீ பெற வேண்டும். அப்ப நட்புக்கு எவ்வளவு மதிப்பு தராரு பாருங்க வள்ளுவர். செலவு பண்ணலாம், அவ்வளோ தப்பு இல்லை. யாருக்கு? நல்ல நண்பனுக்கு. அப்படி செலவு பண்ணால் அது ஒரு வழி பாதையாக போகாது. உனக்கு இடர் வருகிற பொழுது, துன்பம் வருகிற பொழுது அவனும் நிறைய செய்வான். அதுதான் சிறந்த நட்பு. குடிப்பிறந்து நல்ல குடும்பத்திலே பிறந்து தன்கண் பழிநாணுவானை, பழிபாவம் செய்வதற்கு அஞ்சுகின்றவனை கொடுத்தும் பல பொருள்களை, பணமோ பொருளோ கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு. நட்பு கொளல் வேண்டும். அவனிடத்திலே நட்பினை நீ கொள்ள வேண்டும், ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்றார் வள்ளுவர். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? குடி பிறந்து தன்கண் பழிநாணுவானை கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? The friendship of one who comes of a good family and is afraid of being charged with guilt is worth even being purchased. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.